Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தேவ பிள்ளைக்கு இருளும் வெளிச்சம்தான். ஆதார வசனம் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? தேவ மக்களே, வேதம் முழுவதும் தேவன் ஆங்காங்கே பயப்படாதீர்கள், அதுவும் மனிதர்களுக்கு பயப்படாதீர்கள், சூழ்நிலைக்கும் பயப்படாதீர்கள், இவைகள் மாறக்கூடியவைகள், அல்லது நான் இவைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவேன். ஆகையால் பயப்பட வேண்டாம். பயம் வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் தேவனுடைய அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. கர்த்தர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கவில்லை, அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியைத்தான் கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. அப்படி என்றால் பயத்தை கொடுப்பது பிசாசு. கூடவே சந்தேகத்தை இணைப்பு பரிசாக கொடுப்பான். தாவீதை பயப்படுத்தி கீழே தள்ளக்கூடிய காரியங்கள் பல பல எழுந்தன என்றாலும் அவன் இவற்றில் எல்லாவற்றில் வெற்றி கண்டான். எப்படி வெற்றி கண்டான்? அவரையே நோக்கி பார்த்தான், தேவனையே நோக்கி பார்த்தான், அவருக்காக அமர்ந்திருந்தான், அவருக்காக காத்திருந்தான், ஒத்தாசை கேட்டான், வெற்றி கொண்டான். ஆகையால் சாட்சியாக, திட சாட்சியாக சொல்லுகிறான். சங்கீதம் 56:3 நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். இதுதான் வெற்றியின் ரகசியம். என் ஆத்துமாவை பார்த்து நானே பேசுவேன். ஏன் பயப்படுகிறாய்? ஏன் திகைக்கிறாய்? கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு என்பேன் என்கிறான். யாராவது வந்து திடன் சொல்ல மாட்டார்களா, பலப்படுத்த மாட்டார்களா என்று நான் ஏங்குவது இல்லை என்கிறான். மக்களே, யாரும் நம்மளை திடப்படுத்த மாட்டார்கள், பலப்படுத்த மாட்டார்கள், யாரும் நம்மை குஷிப்படுத்த மாட்டார்கள். நாமளே தான் செய்து கொள்ள வேண்டும். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நாமும் இப்படித்தான் இருக்க வேண்டும். பவுலின் கூற்றை பாருங்கள். தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? ரோமர் 8:31. ஒருவரும் நிற்க முடியாது. பயப்படுதல், அவிசுவாசம் இரண்டையும் தேவன் அருவருக்கிறார். தேவன் மேலேயே நம்பிக்கை வைத்து தேவனையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மக்களுக்கு பாரபட்சம் இல்லாத தேவன் இவர்களுக்கு மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். இவரே அவர்களை சகல தேவைகளுக்கு சோர்ஸ் மற்றும் ரிசோர்ஸாக இருக்கிறார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் தாவீது கோலியாத்தை எதிர்த்து போரிடுவேன், என் தேவனுடைய நாமத்தை நிந்தித்தவனை நான் சும்மா விடுவதில்லை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டுவேன் என்று துள்ளலாக எதிர்கொண்டு அவனுக்கு நேராக ஓடுகிறான். இவனுடைய உடன் பிறந்தோர் மற்றும் சவுல் ராஜா இளங்கன்று பயமறியாது என்பார்களே, அப்படி இவனை போர் பயிற்சி இல்லை, ஆயுதங்களும் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று அவனை ஓரங்கட்ட பார்த்தாலும் அவன் முழு வீச்சாக என் தேவனின் நாமத்தில் போகிறேன், வெற்றி கொள்வேன், இவன் எம்மாத்திரம் என்று தேவ வைராக்கியம் அவனை பலப்படுத்தியது, உற்சாகப்படுத்துகிறது. இதை தேவன் அங்கீகரித்தார். இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் கர்த்தர் வெளிச்சமாயிருந்து வெற்றியடை வைக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? நம்முடைய சூழ்நிலைகள் மிகவும் மோசமாகத்தான் இருக்கும். கீழே விழுந்து படுத்துக்கொள்ளலாம், அமர்ந்து கொள்ளலாம் என்றுதான் இருக்கும். அதன் மத்தியிலும் சகோதரிகளே, சகோதரிகளே, மகனே, மகளே, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை வாய்விட்டு சொல்லுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை உங்கள் எண்ணத்தில் ஓட விடுங்கள். உங்கள் பிரச்சனையை ஓட விடாதீர்கள். அவர் எப்படிப்பட்டவர், இதுவரை என்ன செய்தார், யாருக்கு செய்தார், உங்களுக்கு செய்தார், இதை யோசியுங்கள். கோலியாத் தனது சரீரத்தை ஆயுதங்களாலும் கேடயத்தாலும் தலை சீராவினாலும் மூடியிருந்தான். நெற்றி பொட்டை மட்டும் அவன் மூடவில்லை. இதை தேவன் தாவீதுக்கு வெளிச்சமிட்டார். இதுதான் அவருக்கு பயந்தவரிடத்தில் அவருடைய ரகசியம் இருக்கிறது என்பதாகும். அடித்தான் கூழாங்கல்லாலே, வீழ்ந்தான் கோலியாத். தாவீது தேவனையே அனைத்துமாக கருதி முன்னிறுத்தி முக்கியப்படுத்தி தேவனையே சார்ந்து வாழ்ந்தான். மனிதர்களுக்கு பயப்படக்கூடிய காலகட்டம் வந்தபோதும் அவன் பயப்படவில்லை. நீதிமொழிகள் 29:25 சொல்வது போல, மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், சிக்கிக்கொள்வோம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். அதுபோல ஐயோ இவர்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைப்போம், ஏதாவது நமக்கு செய்து விடுவார்கள் என்ற நோக்கத்தில் ஒரு நாளும் செயல்படாதீர்கள். மனிதர்களை நேசியுங்கள், மரியாதை செலுத்துங்கள், உதவி செய்யுங்கள். உங்களை தொட அவர்களால் முடியாது. பயப்படாதீர்கள். உங்களை தொடுவது என்பது கர்த்தரின் கண்மணியை தொடுவது போலாகும். இவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிய முயற்சிக்க வேண்டாம். போட்டு வாங்குவதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைத்தால் என்ன, கர்த்தர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அறிய பிரயத்தனப்படுங்கள். உங்களுக்கு எது எப்போது எப்படி தெரிய வேண்டுமோ அதை அவர் எப்படியாகிலும் யார் மூலமாவது உங்களுக்கு தெரிய புரிய வைப்பார். நிச்சயம் புரிய வைப்பார். இதற்காக நீங்கள் வித்தியாசமாக முயற்சி எடுக்க வேண்டாம். அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் பவுலை கொலை செய்ய யூதர்கள் போட்ட திட்டத்தை ஒரு சிறு பையன் மூலமாக தேவன் பவுலுக்கு தெரியப்படுத்தினார். பவுல் அதை சேனாதிபதிக்கு தெரியப்படுத்தி சேனாதிபதி பவுலை பாதுகாத்து கொண்டான். கேட்டீர்களா? கர்த்தருக்கு தெரியாத மறைபொருள் ஏதேனும் உண்டோ? எல்லாம் அவருடைய கண்களுக்கு முன்பாக வெளியரங்கமாக வெளிச்சமாக இருக்கிறது. அந்த அனந்த ஞானம் கொண்டவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். பின் ஏன் நீங்கள் பயப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும்? மற்றவர்களுக்கு இருளாய் இருப்பதை உங்களுக்கும் எனக்கும் வெளிச்சமிட்டு காட்டுவார். எதிரியின் சற்பனையான யோசனை, ரகசியம், மறைபொருள் இவைகளில் என்பவைகள் எதை நாம் அறிய வேண்டுமோ, எப்படி அறிய வேண்டுமோ, எப்போது அறிய வேண்டுமோ அவற்றை தெளிவாக காட்டுவார். நம்புங்கள். ஆம், நாம் இருளில் அமர்ந்தாலும் கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருப்பார். மீகா 7:8. இருளிலிருந்தே வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து உன்னை வழி நடத்தவே ரட்சிக்கவே நான் உடனே இருக்கிறேன் என்கிறார். இதை காட்டிலும் பிரமிக்கத்தக்க வாக்கு ஏதேனும் உண்டோ? ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, நீர் மனக்கண்களை திறந்து மறைபொருளை நாங்கள் அறிய வேண்டிய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவர். நீர் எங்களோடு இருக்கையில் நாங்கள் ஒரு மதிலை தாண்டுவோம், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வோம். உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.